இங்கே வந்து சமுதாயம் வந்து ஒரு இப்போ வந்து பழங்காலத்து இதுலேயே இருக்கணும். அந்த நியூ வெஸ்டர்ன் கல்ச்சருக்கு இன்னும் மாறல எங்களோட சமுதாயம்.
நிறைய முறைப்பாடுகள் எங்கள் சமூகத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. பள்ளிக்கூட மாணவர்கள் ஆண்டு 9, 10, 11, 12 கல்வி கற்கும் மாணவர்கள் மதுபான சாலை எமது பிரதேசத்தில் KKS ரோட்டில் அமைந்துள்ள மதுபான சாலையில் மதுபானத்தை பெற்று வேறிடத்து மாணவர்கள் இங்கு நந்தாவில் வயல்வெளியில் இருந்து குடித்துவிட்டு அந்த போத்தல்களை அதில் நொறுக்கி செல்கின்றார்கள்.
எங்களுக்கு வாரால வந்து குடிக்கிற எல்லாரும் எங்களோட ஒழுங்கை நின்று குடிச்சிட்டு வீட்டை தான் போத்துல எறியினான்.
இந்த ஒழுங்கு இல்லை. 6 மணி சென்றா எங்கண்ட படலைக்கு நேரையே
என்ன கொண்ட
படலைக்கு நேரையே வந்து வாகனத்தை விட்டுட்டு பாவிச்சு கொண்டு நிற்பினேன்.
வருது தொடங்க வருங்க.
ஆ
இந்த வருது இப்படி அந்த வேண்டி கொண்டு அங்கே கொண்டு வச்சு குடிக்கிறது.
ஆ
குடிச்சிட்டு போத்துல உடைச்சு தள்ளி போட்டு போவினா.
ம்.
நான் வெளில ஏறி நிற்கிறேன். பெரிய அட்டா சண்டை கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமைண்டா நாங்கள் விஞ்சால வரையிலாது. ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் கூட வாராது.
ஆ, இப்போ குடிக்கிறது தான் இதில் வந்து நிற்கணுமா?
ஓ இது.
வீடியோ படம் எடுக்கல எனக்கு வடிவான முறையில் நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க மகன். நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறதை நான் அதை உணர்ந்து கொள்கிறேன்.
சின்னனே தெரியும், சின்னனுக்கு தெரியும்.
சில வேளையில் மகன் எங்களுக்கு கொஞ்சம்.
வந்து
இங்கதான் படிச்சாக்கள் கூடுதலா இந்த பாருக்கு வருவார்கள்.
டீசெண்டான படிச்சாக்கள் தான் கூடுதலாக வருது.
ஏன் அவர்கள் உயிர்கள் பாதுகாப்படுத்துவார்கள்.
குடி குடி குடித்து கொண்டு.
குடிமகனே, பெருங்குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு? கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு?
குடிமகளே, பெரும் குடிமகளே, நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு? கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு?
இடைவிட்ட பூவினால் கடை வைத்து காட்டுவேன், கனிவிட்ட மார்பில் கூட்டுவேன். இடைவிட்ட பூவினால் கடை வைத்து காட்டுவேன், கனிவிட்ட மார்பில் கூட்டுவேன்.
எதுவரை போகுமோ அதுவரை போகலாம், எதுவரை போகுமோ அதுவரை போகலாம், புதுவகை ரசனையோடு பார்க்கலாம்.